மெயினாக வந்து ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேச வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பாங்க. இப்போ ஒரு fifty plus fifty five plus இருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்ககிட்ட நம்ம வந்து ஹெல்த் வைஸாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். அவங்களுடைய ஹெல்த் ரீதியாக இப்போ எக்ஸாம்பிளாக வந்து நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, ஹெல்த் வைஸாக அட்வைஸ் கொடுத்துட்ருக்கேன். ஹெட் வை ஹெல்த் வைஸாக நம்ம வந்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் வந்து எப்படி நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறது, ஆரோக்கியமாக மாற்றிக்கிறது, இருக்கிற ப்ராப்ள ப்ராப்ளத்தை எப்படி நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது அப்படின்றத நான் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன், கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலாம். இதே ஒரு மிடில் ஏஜ் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு இன்கம் இன்கம் எனக்கு போதலை அப்படின்ற ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இன்கம் எப்படி பண்ணுறது, எப்படி நான் வந்து ஒரு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இன்னொரு வேலையை எப்படி பார்க்குறது அப்படின்றத நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், அதை கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், அந்த அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதே ஒரு யங்கேஜ் அப்படின்னும் போது பல விஷயங்கள் இருக்குது இவங்ககிட்ட நம்ம பேசுறதுக்கு. சரி, அவங்க எது வேணாலும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பேச முடியும். அவங்க வந்து அவங்களுடைய ட்ரீம் இருக்கலாம், அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கணும். எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு எது வேணாலும் பிடிச்சிக்கலாம். சினிமா பிடிச்சிருக்கலாம், லவ் பிடிச்சிருக்கலாம், அல்லது ஏதாவது வந்து அச்சீவ் பண்ணணும், நான் பெருசாக சாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான நபராகவும் இருக்கலாம். அப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதை பேசுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். என்ன விஷயங்கள் அவங்களுடைய தாட், அவங்களுடைய கோலாக இருக்குது அப்படின்றத பார்த்து அந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி போனால் வேகமாக சக்ஸஸ் பண்ண முடியும், எப்படி போனால் வேகமாக இன்கம் பண்ண முடியும், அந்த எய்மை வந்து அச்சீவ் பண்ண முடியும், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் அந்த விஷயங்களை வந்து இதை நான் வந்து ஒரு கிளாஸாக எடுத்துகிட்ருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பேசலாம். இதே உமன் உமன்ஸ் அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பேச வேண்டிய விஷயங்கள் வந்து சேஃப்டி. உமன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து சேஃப்டியை தான் பார்ப்பாங்க. குடும்பத்தோடைய பாதுகாப்பு, தன்னுடைய பாதுகாப்பு, அவங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இன்கம் பாதுகாப்பு, எப்பயுமே உமன்ஸ் வந்து அந்த பாதுகாப்பு தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்ககிட்ட வந்து நம்ம அப்ரோச் பண்ண வேண்டிய விதமே வந்து சேஃப்டி தான். எப்படி வந்து இன்கம் சேஃப்டியாக இருக்க முடியும், எப்படி இன்கம் வந்து தொடர்ந்து ஒரு உழைப்பு வந்து நம்ம இன்கம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம், குடும்பத்தை நம்ம பாதுகாக்கிறது, எப்படி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. அப்போ ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? ஸோ பெண்கள்கிட்ட ஃபோக்கஸ் பண்ணும்போது பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள் எல்லாமே நான் வந்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன், சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அப்படின்ற மாதிரியான ஒரு அப்ரோச் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதை கேட்கறதுக்கு அவங்க தயாராவாங்க. இப்போ நாலு விஷயம், நாலு நபர்கள்ட்ட நம்ம நாலு இதாக பேசணும். ஒன்று யங்ஸ்டர், ஏஜ் ஆனவங்க, மிடில் ஏஜ், அடுத்து உமன்ஸ். இப்போ இவங்ககிட்டலாம் நம்ம வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற பாயிண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஆ யூஸ் ஆகுமான்னு பாருங்கள். யூஸ் ஆனால் எடுத்துக்கலாம்.